ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, பூஜைக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் ஒரே கடையில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா இந்த கடைக்கு நீங்கள் வந்து தாராளமாக போகலாம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப்போட அட்ரஸ் டீட்டெயில், காண்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் வந்து கீழே கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் வந்து செக் அவுட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து லாக்டவுன் இதில் வந்து இந்த ஷாப் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம எப்போவுமே சேனலில் போடுற வீடியோ எல்லாமே அப்பப்போ எடுத்த வீடியோவாக தான் இருக்கும். பழைய வீடியோ எதுவுமே நான் அப்லோட் பண்ண மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கீழே கேட்குறீங்க, ஸோ இப்போ ஓப்பனில் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு தான் இந்த பதில் நான் சொல்கிறேன். இது வந்து இப்போ ரீசெண்டாக எடுத்த வீடியோ. இந்த ஷாப் எல்லாமே ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் தாராளமாக போய் அந்த ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த கடையை பொறுத்த மட்டும் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பூஜைக்கு வீட்டுக்காக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து கோவிலுக்கு தேவையான பூஜையாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி விஷயங்களுக்கு தேவையான எல்லா விதமான பொருட்களும் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்டில் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. எல்லா ஷாப்பும் கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா கட்டாயம் விலை வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே நாம கட்டி சொல்லுவாங்க இல்லையா, அது அதுக்கப்புறம் வந்து ஜவ்வாது பவுடர், ஜவ்வாதுல வந்து பேஸ்ட்டு கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பச்சை கற்பூரம், இதெல்லாம் வந்து தனித்தனியாக ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே 10 ரூபாய், 20 ரூபாய், 30 ரூபாய் அந்த ரேஞ்சில் இருந்தது. இது வந்து ஜல தீபம் ஏற்றுவாங்க இல்லையா, அந்த திரின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம நிறைய பொருள் வந்து கேள்விப்படுவோம், ஆனால் இங்கே இருக்குமா அங்கே இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து டவுட் இருக்கும் இல்லையா. ஆனால் இந்த கடையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன பொருள் பூஜைக்கு வேணும்னாலும் இங்கே வந்து தாராளமாக போகலாம். இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பஞ்ச கவ்ய விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விளக்கு நம்ம பார்க்குறோம். 100 ரூபாய் இதோட ரேட் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து சாணத்தில் வந்து பண்ணியிருக்காங்க இந்த அகல் விளக்கு மாதிரி. இதை வந்து நம்ம வீட்டில் ஏற்றும் போது நமக்கு வந்து தீய சக்தி எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். நெகட்டிவ் தாட்ஸ், அது நெகட்டிவ் இதெல்லாம் வந்து நம்மளை விட்டு போய் பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். இது வந்து ஃபுல்லாகவே நமக்கு வந்து எரிஞ்சிடும் இல்லையா சாணத்தில் பண்ணுறனால. ஸோ அந்த இதை வந்து நம்ம விபூதியாக இடும்போது நமக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறனால அந்த என்ன சொல்கிறது அந்த விளக்கு வந்து இங்கே வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய ஷாப்பில் சேல் பண்ணுறாங்க. இங்கே வந்து 100 ருபீஸ்க்கு வந்து அந்த ஒரு பேக்கெட் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஊதுவத்தி எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு 10 ரூபாய், 20 ரூபா, 30 ரூபாய், 50 ரூபாய் அந்த ரேஞ்சில் போயிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மூலிகை சாம்பிராணி, அதுக்கப்புறம் வந்து என்னென்ன ஃப்ளேவரில் நமக்கு வந்து வேணுமோ சாம்பிராணி, ஊதுவத்தி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கிடைக்கிது. இங்கே நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு வந்து பூஜைக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கேள்விப்பட்ட பேர்லாம் சில இடத்துல கிடைக்காது இல்லையா, அந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே கூட கிடைக்கும்.
அப்புறம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட் இந்த நவராத்திரிக்கெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஐட்டம். நவராத்திரி அப்படின்னாலே இந்த ஷாப் எப்போவுமே வந்து களை கட்டும். ஸோ மயிலாப்பூரில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து இங்கே வந்து க்ரௌடாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்து வந்து போங்க, கட்டாயம் மாஸ்க் போட்டுட்டு போங்க. இது வந்து குட்டி குட்டி விநாயகர் சிலை வந்து பார்த்துட்டிங்கன்னா 200 ரூபாய். முழுக்க முழுக்க வந்து கருங்கல் அதில் வந்து பண்ணப்பட்ட விநாயகர், நல்லா வந்து மைன்யூட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு பெரிய பெரிய சைஸில் இருக்கக்கூடிய விநாயகர் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சோவி வகைகள் எல்லாமே கிடைக்கிது. சோழி, சாரி ஃப்ரெண்ட்ஸ், சோழி சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரேஞ்ச் வாரியாக இருக்குது. ஒரு பீஸ் வந்து 5 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, அந்த மாதிரி 2 ரூபா, 3 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து இருந்தது. அதில் நிறைய வெரைட்டி வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ பார்க்குறது ஒன்று ஒன்று. இதோட விலை பார்த்துட்டிங்கன்னா ஒன்று வந்து 3 ரூபா. இந்த சோழி கூட ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நல்ல பெரிய சைஸில் நல்ல ஒரு பெரிய ரொம்ப அழகாக இருந்தது. என்ன சொல்லணும்னு தெரியல. ஸோ பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய பொருள் வந்து வித்தியாசமாக கிடைக்குது இங்கே. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா முழுக்க முழுக்க வந்து வெள்ளை கலரில் இருந்தது சோழி, பிளெயினாகவே இருந்தது. அதுக்கப்புறம் தாயக்கட்டை சொல்லுவாங்க இல்லையா, இந்த தாயக்கட்டை பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சமயத்துக்கு தேடும்போது எங்கேயுமே கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் விலை அதிகமாக கொடுத்து நான் வாங்கியிருக்கிறேன். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வெறும் 10 ரூபா. முன்னாடி வந்து 15 ரூபா இருக்குது, ஆனால் 10 ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது. 10, 15, 20, 30, 40, 100, 150, 200 அப்படின்னு ரேஞ்ச் வந்து போயிட்டே இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து ரேட்டு வந்து போட்டிருக்காங்க. அந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே தாயக்கட்டை இருந்தது, ஃபுல்லாகவே வந்து பித்தளையில் பண்ணினது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து சில நேரம் தேடும்போது கிடைக்கவே கிடைக்காது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா கோமதி சக்கரம். அது வந்து உங்களுக்கு குட்டி குட்டி பாக்ஸில் வந்து போட்டிருக்காங்க. 10 10 பீஸ் வந்து போட்டு அதுவும் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. அதில் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கக்கூடியது. இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 108 வளையல் சொன்னாங்க, சாமி வளையல்னு சொல்லிட்டு 108 தடவை நம்ம வந்து பூஜை எல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஸ்லோகம் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அப்போ வந்து அந்த சாமி மேலே போடுறதுன்னு எனக்கு சொல்லியிருந்தாங்க. எனக்கு இதை பற்றி சரியான ஃபுல் டீட்டெயில் வந்து தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா 130 ரூபா பாக்ஸ் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. நல்லா வந்து மூவிங்கில் போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க, நீங்கள் பார்ப்பீங்க பாருங்கள். அதில் வந்து நிறைய கலர்ஸ் வந்து கிடைக்கிது. ஒரு 8 கலர் 9 கலர் வந்து அவைலபிளாக இருக்குது. பிளாக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ அப்போ என்னன்னு கேட்கும்போது அவங்க சொல்லியிருந்தாங்க 108 வந்து அதில் இருக்கும், பூஜை பண்ணும்போது அதை போட்டுட்டு வருவாங்கன்னு. ஸோ இந்த அளவுக்கு வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. இது வந்து நல்லா வந்து சேல் ஆகிறனால இது வந்து எப்போவுமே ஸ்டாக் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் வந்து கற்பக விருட்சம்.
அதிலே உங்களுக்கு நிறைய சைஸஸ் வந்து கிடைக்கிது. இவங்க வந்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் கொடுத்தாலும் வந்து நமக்கு வந்து அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய விதமான பித்தளை விளக்கெல்லாம் இந்த கடையில் தான் நம்ம வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ அதனால் வந்து அவங்க இந்த இதையும் வந்து நமக்கு அனுப்புவாங்க. இதோட விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்று வந்து 30 ரூபா. இது வந்து லக்ஷ்மி காசு. ஒரு பீஸோட விலை பார்த்துட்டிங்கன்னா 10 ரூபா. 108 காயின் வாங்கி நம்ம வந்து பூஜை பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து பல்காக ஆர்டர் பண்ணும்போது இதெல்லாம் வந்து அவங்க அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் சங்கு மாலை இது பாருங்கள், நல்ல பெரிய சைஸில் இருந்தது. கோமதி சக்கரம் 360 ரூபாய் இதோட விலை பார்த்துட்டிங்க அப்படின்னா. வரலட்சுமி நோன்பு, நவராத்திரி, அதுக்கப்புறம் வந்து பலவிதமான பூஜை பொருட்கள், அதுக்கப்புறம் வந்து நமக்கு திருவிழா மாதிரியெல்லாம் வரும் இல்லையா, அந்த நவராத்திரிக்கெல்லாம் நிறைய கலெக்ஷன் வந்து இங்கே வரும். கொலு பொம்மையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டி பொருள், ரிட்டன் கிஃப்டாக இருக்கட்டும், எல்லாமே இங்கே வந்து கிடைக்கும். மரப்பாச்சி பொம்மை வந்து இங்கே ஸ்பெஷலாக வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப சின்ன சைஸில் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி அலங்காரம் பண்ணின மாதிரியும் வச்சுருக்காங்க. பிளெயினாகவும் நமக்கு வந்து கிடைக்கிது. நல்ல ஒரு அழகான அலங்காரம், சாரீ கட்டி, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வேஷ்டி சட்டை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு குழந்தைங்க போடுற மாதிரி ட்ரெஸ் போட்டு ஃபுல் மேக்கப் போட்டு அந்த மாதிரி கூட வச்சுருக்காங்க பேக் பண்ணி. அதுக்கப்புறம் கோலம் எல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த அச்சு பார்த்துட்டிங்க அப்படின்னா இது வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு வைக்கிறது. ஸோ அது இல்லாமல் நிறைய வகைகளில் வந்து கோலம் இது வந்து வச்சுருக்காங்க. அதில் வந்து நமக்கு சின்ன சைஸ்லேருந்து தட்டு ஆரம்பிக்குது. ஒரு மீடியம் சைஸ், நல்ல பெரிய சைஸ் கோலம் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ரொம்ப சின்ன சைஸில் இருக்கக்கூடிய மரப்பாச்சி பொம்மை. அப்புறம் கோலத்தில் இருக்கக்கூடிய ஸ்டிக்கர் கூட இங்கே வந்து கிடைக்கிது. அதில் நிறைய வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம மாவு ஜல்லடை பண்ணுவோம் இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு கோலம் மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணரோட பாதம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப கம்மி ரேட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்டிக்கர் எல்லாமே நிறைய டிசைன் பண்ண மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன் எல்லாமே இருந்தது. இது வந்து குட்டி குட்டி பேகு கூட அவைலபிளாக இருக்குது இங்கே பார்த்துட்டிங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பர்சஸ் கூட அவைலபிளாக இருக்குது. இது வந்து 80 ரூபாய் இந்த பேக்கெட்டோட விலை. குட்டியாக இருக்கக்கூடிய சோழி பார்க்குறோம். ஸோ ஒரு பெரிய சைஸில் இருந்தது பேக்கெட் பார்த்துட்டிங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் இப்போ வந்து புதுசாக வந்து இறக்கி இருக்கிறது என்ன இந்த ஷாப்பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொப்பு சாமானுக்கான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ஸோ தனித்தனியாக நீங்கள் எடுக்கலாம், செட்டாக எடுக்கலாம். உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ, அஞ்சரைப்பட்டியாக இருந்தாலும் சரி, ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து தோசைக்கல், எவர் சில்வர், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இரும்புலையும் இங்கே வந்து இறக்கியிருக்காங்க. ஸ்டவ் எல்லாமே கிடைக்குது. இதுக்கு எதிர்க்க இந்த விஜயா ஸ்டோருக்கு எதிர்க்க வந்து இந்த ஜம்ஜம் ஸ்டீல் அதிலெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி சொப்பு சாமானுக்குன்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன் நிறைய கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போவாங்க. அந்த வகையில் இந்த ஷாப்பில் இறக்கிட்டாங்க. ஸோ உட்டன் அந்த பேக்கெட்டே பார்த்துட்டிங்க அப்படின்னா 300 ரூபாய் ரேஞ்சில் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தனித்தனியாக இருக்கக்கூடிய கடாய், தோசை கல் எல்லாமே கிடைக்கிது. 12 ரூபா 10 ரூபா ரேஞ்சிலே கிடைக்கிது. நமக்கு என்ன பொருள் வேணுமோ அதை வந்து தனித்தனியாக நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா கொலுவுக்கெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வெத்தலையில் வச்சு வைக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பேக்கெட் எல்லாமே கூட அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து ஒயிட்டு என்ன சொல்கிறது, இது வந்து ரொம்ப வந்து மெலிசாக இருந்தது. 220 ரூபாய் இதோட விலை பார்த்துட்டிங்க அப்படின்னா. இந்த மாதிரியான குட்டி குட்டி விஷயங்கள் எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்குவாங்க இல்லையா, அதனால் இது வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் குட்டி குட்டி பேக் எல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே உங்களுக்கு வந்து கிடைக்கிது. குறிப்பாக பூஜைக்கு நீங்கள் வாங்கணும் அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் போகலாம், மொத்தமாகவே வாங்கிட்டு வந்துடலாம். நமக்கு வந்து வீட்டுக்கு வந்து சாம்பிராணி, ஊதுவத்தி, ஜவ்வாது அந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் நமக்கு வேணும் அப்படின்னா அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். இதோட விலை பார்த்துட்டிங்கன்னா 100 ரூபா. ஸோ நீங்கள் யாராவது விஜயா ஸ்டோர் போயிருக்கீங்களா, மயிலாப்பூர் போனீங்கன்னா அந்த ஷாப்பு போய் வாங்கியிருக்கீங்களா, ஏதாவது நம்ம வீடியோ பார்த்து ஏதாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 50 ரூபா 60 ரூபா பேக்கெட்டாகவே கிடைக்கிது. 10 10 பீஸ் இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நமக்கு நவராத்திரிக்கு தான் யூஸ் ஆகும். ஸோ இருந்தாலும் நம்ம வந்து இந்த இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டிடலாமே அப்படிங்கிறதுக்காக எடுத்திருந்தேன். இந்த பவுச் விலை பார்த்துட்டிங்கன்னா 200 ரூபா. நல்லா அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. நிறைய இருந்தது, நிறைய கலர்ஸில் வந்து வெரைட்டியாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கிஃப்ட்டு ஏற்கனவே சொல்லி இந்த மாதிரி கிளாஸில் இருக்கக்கூடிய விநாயகர் அந்த மாதிரி கிடைக்கிது. இதெல்லாம் பூஜை ரூமில் நம்ம வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து விஷயங்கள் எல்லாமே இங்கே வந்து கிடைக்கிது. அன்னலக்ஷ்மி தட்டோட, அதுக்கப்புறம் வந்து பாதம், அதுக்கப்புறம் வந்து பெருமாள் சிலை, விநாயகர் சிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து இங்கே கிடைக்கிது. இதோட செகண்ட் ஃப்ளோரில் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க பித்தளை பாத்திரத்துக்கான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. அதாவது விளக்கு வகைகள், அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது, குட்டி குட்டி பூஜை சாமான், அதுக்கப்புறம் வந்து தட்டு, பெல்லு எல்லாமே கிடைக்கிது. அதுக்கப்புறம் பரதநாட்டிய செட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா இங்கே வந்து ரொம்ப வச்சுருக்காங்க கலெக்ஷன். விலையும் பார்த்துட்டிங்கன்னா மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது எனக்கு என்னவோ இங்கே கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. பரதநாட்டிய செட்டு எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இல்லாத பொருளே இல்லை அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து வச்சுருக்காங்க. இந்த விநாயகர் ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அப்படியே நம்ம வந்து ஸ்டிக் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க, கீழே டபுள் டேப் போட்டு ஒட்டுற மாதிரி.
இதில் வந்து கிளாஸில் வந்து கொடுத்துருக்காங்க 150 ரூபா. ஸோ கார்லலாம் நிறைய பேர் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஷாப்பில் நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், விளக்கு வகைகள் பற்றின வீடியோ. ஸோ பார்க்காதவங்க அந்த டைம் இருக்கும்போது பாருங்கள். அதோட லிங்க் கூட நான் வந்து கீழே கொடுக்குறேன். இந்த ஷாப்பில் வேறு எந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கமெண்ட்டில் வந்து போட்டிங்க அப்படின்னா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஃபிங் புத்தா எல்லாமே இங்கே ரொம்ப அவைலபிளாக இருக்குது. அதிகப்படியான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா பூஜைக்கு உண்டானது தான். சாம்பிராணியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நவகிரக சாம்பிராணி தூள்னு வச்சுருக்காங்க. 50 ரூபா பேக்கெட் இதோட விலை. அதில் என்னெல்லாம் வந்து கலந்துருக்காங்க அப்படிங்கிறதையும் அதில் வந்து போட்டிருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கண் திருஷ்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு மூலிகை சாம்பிராணியும் வச்சுருக்காங்க. அதோட விலையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பேக்கெட்டோட விலை 50 ரூபா. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இங்கே வந்து கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து ஐஸ்வர்யம் தரக்கூடியதுக்கு லக்ஷ்மி மகாலட்சுமி சாம்பிராணி கூட கிடைக்கிது. திரி எடுத்துக்கிட்டாலே நிறைய விதமான திரி வந்து வச்சுருக்காங்க. லக்ஷ்மி கணபதி ஹோமம் சாம்பிராணி இது நம்ம பார்க்குறோம். இதோட விலையும் பார்த்துட்டிங்கன்னா பேக்கெட்டோட விலை 50 ரூபா. அதுக்கப்புறம் ஏங்க சாணியோட பவுட்ரு கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி திரி கூட நிறைய கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye, take care.